அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இரவு விடிந்தது இணையடி வாய்த்தன பரவி மகிழ்ந்தேனென்றுந்தி பர பாலமுதுண்டேனென்றுந்தி பர. பொழுது விடிந்தது பொற்பதம் வாய்த்தன தொழுது மகிழ்ந்தேனென்றுந்தி பர தூயவனானேனென்றுந்தி பர. உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. தூக்கம் தொலைந்தது சூரியன் தோன்றினன் ஏக்கம் தவிர்ந்தேனென்றுந்தி பர இன்னமுதுண்டேனென்றுந்தி பர. துன்பம் தவிர்ந்தது தூக்கம் தொலைந்தது இன்பம் கிடைத்ததென்றுந்தி பர எண்ணம் பலித்ததென்றுந்தி பர. உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர.
ஞானம் உதித்தது நாதம் ஒலித்தது தீனம் வந்ததென்றுந்தி பர சிற்சபை கண்டேன் என்றுந்தி பர திரையற்று விட்டது செஞ்சுடர் தோன்றிற்று பறை ஒளி தூக்கேற்றென்றுந்தி பர பலித்தது பூசை என்றுந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர.
உள்ளிருள் நீங்கிற்று என் உள்ளொளி ஓங்கிற்று தெள்ளமுதுண்டேனென்றுந்தி பர. தித்திக்க உண்டேனென்றுந்தி பர. எந்தையைக் கண்டேன் இடரெல்லாம் நீங்கினேன் சிந்தை மகிழ்ந்தேனென்றுந்தி பர. சித்திகள் பெற்றேனென்றுந்தி பர. உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. தந்தையைக் கண்டேன் நான் சாகாவரம் பெற்றேன் சிந்தை கழித்தேன் என்றுந்தி பர. சித்தெல்லாம் வல்லேன் என்றுந்தி பர. முத்தியை பெற்றேனம் முத்தியினால் ஞான சித்தியை உற்றேன் என்றுந்தி பர. சித்தனும் மானேன் என்றுந்தி பர. சித்தனும் மானேன் என்றுந்தி பர. சித்தனும் மானேன் என்றுந்தி பர. உந்தி பர உந்தி பர உந்தி பர. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோகபாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமெய்ப்பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரமசத்துவமகத்துவம் பரமகைவல்ய நிமலம் பரமதத்துவ நிரதிசய நிற்களம் பூதபௌதிகாதார நிபுணம் பவபந்த நிக்ரக வினோத சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம் பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்தமுக்த மௌனம் படன வேதாந்தாந்த ஆகமாந்தாந்த நிருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகசதரிசனம் பகிரங்கமந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரமனந்தமசலம் பரமலோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோசரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அட்சயம் பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரீணம் பஞ்சகீர்த்திய சுத்தகர்த்தத்துவம் தற்பரம் சிதம்பர விலாசம் பகர்சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பராம்பர நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிரவயவம் கற்பனாதீத நிருவிகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதமம்பகம்பகாதீத விமலம் பரமகருணாம்பரம் தற்பதம் கணசொற்பதாதீதமின்ப வடிவம் பரோக்ஷ ஞானாதீதம் அபரோக்ஷ ஞானானுபவ விலாச பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதமகா மௌனரூபம் பரமபோதம் போதரகித சகிதம் சம்பவாதீதமப்ரமேயம் பகரணந்தானந்தம் அமலம் முசிதஞ்சிற்பதம் சதானந்தசாரம் பரயாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க விம்பாகார நிருவிகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரம்ம வித்தம் பரானந்த புரணபோகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரீணம் பராந்தம் பரமார்புதம் பரமசேதனம் பசுபாசபாவனம் பரமமோட்சம் பரமானுகுணநவாதீதம் சிதாகாசபாஸ்கரம் பரமபோகம் பரிவாகவேதனவரோதயானந்த பதபாலனம் பரமயோகம் பரமசாத்திய அதீதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேத்தியம் பரகேவலாத்விதானந்தானுபவ சத்தபாதாக்ரசுத்தபலிதம் பரமசுத்தாத்விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணாந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரசசுத்த பரமானுபவ விலாசம் தரமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சார்ந்த சர்வாதார சர்வமங்கள சர்வசக்தி தரம் என்றளவிலா சகுண நிர்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தன்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையலாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரனநாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டரிதய மலர் மேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனிமுதலுமாபதி புராந்தகன் பசுபதி சயம்பு மாதேவ நமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருளாண்டவன் தன்னிகரில் சித்தெலாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன். தட்சிணாமூர்த்தி அருண்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்டமூர்த்தியானோன். தலைமை பெரு கணநாயகன் குழகன் அழகன் மெய்ச்சாமி நந்தேவதேவன். சம்புவேதண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானு முக்கண்களுடையான். சதுரன் கடாச்சல உரிப்போர்வையான் செந்தழல் கரத்தேந்தி நின்றோன். சர்வகாரணன் விரற்காலகாலன் சர்வசம்பிரமன் சர்வேஸ்வரன். தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். தகவு பெரு நிற்பேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம். தக்க நிற்காடின்ய சம்வேதனாங்க சிற்சக்தி வடிவாம் பொற்பதம். சாற்றரிய இச்சை ஞானம் கிரியை என்னும் உச்சக்தி வடிவாம் பொற்பதம். தடையிலா நிர்விடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம். தகுவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஒரு சக்தி வடிவாம் பொற்பதம். தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சக்தி தன் சக்தியாம் பொற்பதம். சவிகற்ப நிருவிகற்பம் பெருமனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம். தடநிருப அவிவர்த்த சாமர்த்திய திருவருட்சக்தி உருவாம் பொற்பதம். தவாதசாந்தபதம் துவாதசாந்தபதம் தரும் இணை மலர்பூம்பதம். சகலர் விஞ்ஞானகளர் பிரளயாகல இதய சாட்சியாகிய பூம்பதம். தனிவிழா அனுபக்ஷ சம்புபக்ஷங்களில் சமரசமுறும் பூம்பதம். தருவரம் சூக்குமம் தூலம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம். சர அசர அபரிமித விவித ஆன்மப் பகுதி தாங்கும் திருப்பூம்பதம். தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்டம் தடிக்க அருளும் பூம்பதம்.
தத்துவ தாத்விக சக சிருட்டி திதி சங்கார சகல கர்த்துரு பூம்பதம். சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாசம் குலவும் நற்பூம்பதம். மரபுரு மதாதீத வெளிநடுவில் ஆனந்த மாநடனமிடு பூம்பதம். மண்ணு வினை ஒப்புமல பரிபாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம். மலிபிறவி மரளியின் அழுந்தும் உயிர்தமை அருளின் மறுவுற எடுக்கும் பதம். வளர் ஊர்த்த வீர தாண்டவ முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். வல்ல முயலுகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளம் தர தூக்கும் பதம். வல்வினையெல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம். மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொழிற்பதம் மறைப்பாதுகை செம்பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டாப்பதம் மறை பரியுகைக்கும் பதம். மறையவன் உளம் கொண்ட பதம் அமித கோடியாம் மறையவர் சிரஞ்சூழ் பதம். மறையவன் சிரசிகாமணியெனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம். மறையவன் செய்ய உலகமாக்கின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம். மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம். மால்விடை இவந்திடு மலர்ப்பதம் தெய்வ நெடுமாலருச்சிக்கும் பதம். மால் பரவி நாடொறும் வணங்கு பதம் மிக்க திருமால் விழியிலங்கும் பதம். மால் தேட நின்ற பதம் ஓர் அனந்தங்கோடி மால் தலை அலங்கற்பதம். மான்முடிப்பதம் நெடிய மாலுளப்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம். மால் கொள்ளவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். மால் உலகு காக்கின்ற வன்மை பெற்றடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம்.
வரையுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வய உருத்திரர் சூழ்பதம். வாய்ந்திடும் உருத்திரர்க்கு இயல் கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம். வான இந்திரராதி என் திசைக் காவலர்கண் மாதவத்திரணாம் பதம். மதியிரவி ஆதிசுரர் அசுரர் அந்தரர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணியுரகர் கருடர் காந்தருவர் விஞ்ஞையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மானிருதர் பைசாசர் கிம்புருடர் யக்ஷர்கள் மதித்து வரமேற்கும் பதம். மண்ணு கிண்ணரர் பூதர் வித்யாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம். வன்மை பெரு நந்தி முதல் சிவகணத் தலைவர்கண் மணக்கோயில் வாழும் பதம். மாதேவி எங்கள் மலைமங்கை என் நம்மை மென்மலர்க்கையால் வருடும் பதம். மரளியை உதைத்தருள் கழற்பதம் அரக்கனை மலைக்கீழ் அடர்க்கும் பதம். வஞ்சமறு நெஞ்சினிடை எஞ்சலர விஞ்சுதிரன் மஞ்சுர விளங்கும் பதம். வந்தனை செய் புந்தியவர் தந்துயர் தவிர்ந்திட உன் மந்தன நவிற்றும் பதம். மாறிலொரு மாறன் உள மீறின் மகிழ் வீறியிட மாறி நடமாடும் பதம். மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் ஒண்மை பதம். இரவுறும் பகலடியர் இருமருங்கினும் ஒருவரென வயங்கிய சீர்பதம். எம்பந்தமர எமது சம்பந்த வள்ளல் மொழி இயன் மணமணக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசைபரிமளிக்கும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலாரூரற்புகழ் இசைத்திருபாட்டுப் பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் எங்கோவின் இன்சொல்மணி அணியும் பதம். எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடி இடைவைகி அருள்மென் பதம்.
எடுமேலெனத் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடைவலிந்து ஏறும் பதம். எழில் பரவ இசைய ஆரூர் மருகினருள் கொண்டு ராமுழுதும் உலவும் பதம். இன் தொண்டர் பசியற கச்சூரின் மனைதொறும் இரக்க நடை கொள்ளும் பதம். இளைப்புறலறிந்து அன்பர் பொதிசோரருந்த முன்னிருந்து பின்னடக்கும் பதம். எரிவிறகு விற்க வளர்க்கூடற் தெருதொறும் இயங்கிய இரக்கப்பதம். இருவைகையங்கரையின் மண்படப் பல்கால் எழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலம் தர எழுந்தருளும் வன்மைப்பதம். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம். என் போன்றவர்க்கு மிகு பொன் போன்ற கருணை தந்து இதயத்திருக்கும் பதம். என்னுயிரை அன்னபதம் என்னுயிர்க்குயிராய் இலங்கு செம்பதுமப்பதம். என் அறிவெனும் பதம் என் அறிவினுக்கறிவாய் இருந்த செங்கமலப்பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோகனகப்பதம். என் தவமெனும் பதம் என் மெய்த்தவப் பயனாய் இயைந்த செஞ்சலசப்பதம். என் இரு கண்மணியான பதம் என் கண்மணிகளுக்கு இனிய நல் விருந்தாம் பதம். என் செல்வமாம் பதம் என் மெய்ச்செல்வ வருவாய் எனும் தாமரைப் பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இரும்பதம் என் நிதியாம் பதம். என் தந்தை தாயெனும் இணைப்பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப்பதம் எனது குலதெய்வப்பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் என் எழுமையும் விடா பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம். எல்லார்க்கும் நல்ல பதம் எல்லாம் செய் வல்ல பதம் இணையிலா துணையாம் பதம். எழுமணம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ் பக்தர்கட்கு இன்னமுதமாகும் பதம்.
என்னுரிற்பாலில் நறுநெய்யொடு சர்க்கரை இசைந்தென இனிக்கும் பதம். ஏற்றமுக்கனிவாகு கன்னல் கற்கண்டு தேனென்ன மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தேவர் இசை வழக்கிடு நற்பதம். ஈரிலா பதம் எலாம் தரும் திருப்பதம் அழிவில் இன்புதவுகின்ற பதமே. ஈரிலா பதம் எலாம் தரும் திருப்பதம் அழிவில் இன்புதவுகின்ற பதமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.